நீங்கள் ஒரு பிஎஸ்என்எல் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிஎஸ்என்எல் சிம்மை இன்ஆக்டிவேட் ஆகாமல் எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நான் பெருசாக இதில் யாருக்கும் கால் பேச மாட்டேன், ஆனால் எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் பேசிக்கான ஒரு பிளான். இதை நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா இந்த பிளான்லாம் ரீசார்ஜ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதிக இதோட ப்ரைஸை விட அதிகமாக இருக்கிற ப்ரைஸோட பிளான் தான் சொல்லி இதுக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஓடிபி எல்லாமே வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஒரு பேசிக்கான பிளானை நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி மீன்ஸ் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் நமக்கு வருது. இந்த முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு இந்த ஒரு ரீசார்ஜ் மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்கமிங் கால் வரும், நீங்கள் அவுட் கோயிங் காலும் பண்ணிக்க முடியும். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும், உங்களோட சிம்மும் ஆக்டிவில் இருக்கும். இதுதான் பிஎஸ்என்எல்ல பேசிக்கான ஒரு பிளானில் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஎஸ்என்எல் சிம் இன் ஆக்டிவ் இப்போ இருந்திருக்கு அப்படின்னா ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஒரு பிளானை மட்டும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ரீசார்ஜ் பிளானை நீங்கள் உங்களுடைய ஃபோன்பே, பேடிஎம், அது மட்டும் இல்லாமல் ஜிபே, இந்த மாதிரி யூபிஐ ஆப்லேருந்தும் ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். மேலும் இதில் என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முப்பத்தி ஐந்து நாட்கள் வரைக்கும் இந்த ரீசார்ஜை நீங்கள் அந்த யூஸ் பண்ணிக்க முடியும் ஒரு டைம் ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் கால் அப்படிங்கிற பார்க்கையில் நமக்கு இரநூறு மினிட்ஸ் வாய்ஸ் கால் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் வந்து பேசிக்க முடியும். அது ரோமிங் எல்லாமே கால் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்கும், லோக்கல் அண்ட் எஸ்டிடி எல்லாமே கால்ஸும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஓடிபி அப்படிங்கிறது தாராளமாக வந்து ரிசீவ் ஆகும். நீங்கள் இன்கேஸ் அந்த இரநூறு மினிட்ஸ் பேசி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடிஷ்னலாக நீங்கள் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் நமக்கு த்ரீ ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. இந்த three G B data two G and three G in case உங்களுக்கு ஃபோர் ஜி கிடச்சிச்சின்னா உங்களால் ஃபோர் ஜியும் யூஸ் பண்ணிக்க முடியும் இந்த பிஎஸ்என்எல் பிளான்ல இருந்து. இதோட ப்ரைஸ் பார்க்கையில நமக்கு நூற்றி ஏழு ரூபா ஒன் not செவனுக்கு இந்த ரீசார்ஜ் நீங்கள் மினிமம் ரீசார்ஜ் பண்ணணும். ஒருவேளை உங்களோட சிம் இன் ஆக்டிவ்ல இருந்தாலும் சரி, இல்லை இன் ஆக்டிவ்ல இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்களா இந்த ஒரு பெஸ்ட்டான பிளானை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மேலும் இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க.